காலை வணக்கம் மக்களே அனைவருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். வாழ்க வளமுடன். இந்த நாளுக்காக, அதாவது ஒவ்வொரு தேவைக்காக ஒவ்வொருத்தரும் வந்து கையெழுத்துக்காகவும் ஆப்ரேஷனுக்காகவும் கோயிலுக்காகவும் புண்ணிய அர்ச்சனைக்காகவும் ஒரு பொண்ணு பார்க்குறதுக்காகவும் பிறந்த நாள் திருமண நாள் அனைத்து தேவைகளுக்காகவும் காத்திருப்போர் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். தடை இல்லாமல் அந்த காரியங்கள் இன்று நடைபெறட்டும். அதுக்காக Amma's Kitchen சார்பாக கடவுளிடத்தில் உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன் மக்களே. வாழ்க வளமுடன். அப்புறம் ஒரு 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 பிரச்சனை நமக்கு வருது அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு வாமிட் பண்ணுறேன், இல்லை ஏதோ ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொன்னால் யார் ஓடி வருவா? ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி அங்கேருந்தா ஓடி வருவாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் நம்மளை வந்து முதல்ல என்னாச்சு, ஏன் ஏன் இப்படி ஆச்சுன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள்ட்ட சொல்லுவோம். வந்து பார்ப்பாங்க. யார் ஃபஸ்ட்டு ஓடியாரா? பக்கத்தில் இருக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு வரும். அவங்களுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு காது கேட்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மளை பார்த்துட்டு நமக்கு என்ன தேவையோ, கஞ்சி கொடுக்குறதோ, ஒரு காப்பி டீ கொடுக்குறதோ, ஒரு வாயை வாமிட் பண்ணிட்டு மேலே கழுவி கழுவி விட்டு ஒரு சுடு தண்ணி கொடுக்குறதோ எல்லாம் அவங்க தான் கொடுக்கணும், கொடுப்பாங்க. அதே போல் அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க, உங்கள் வீட்டில் சொல்லட்டுங்களா, உங்கள் வீட்டுக்காரருக்கு சொல்லட்டுமா, உங்கள் பொண்ணுக்கு சொல்லட்டுமா, பையனுக்கு சொல்லட்டுமா, மாப்பிள்ளைக்கு சொல்லட்டா, மருமகளுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தான். அவங்க ஃபோன் எடுத்து அவங்களுக்கு தகவல் கொடுத்து அவங்க எந்த ஊரில் இருக்கிறாங்களோ அவங்க அங்கேருந்து நம்மளை பார்க்குறதுக்கு வந்து சேர்றதுக்கு எப்படியும் 3-4 மணி நேரம் ஆயிரும். 3-4 மணி நேரம் ஆயிரும். அப்போ அது வரைக்கும் நம்மளுக்கு யார் சப்போர்ட்டு? அக்கம் பக்கம் உள்ளவங்க. அந்த அக்கம் பக்கம் உள்ளவங்களை என்ன பண்ணணும், அனுசரித்து நல்லபடியாக சந்தோஷமாக வச்சுக்கணும். அவங்க ஒரு தப்பு பண்ணுனா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், நம்ம தப்பு பண்ணால் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அடே புடாய் டாய் டூயின்ட்டா, ஒரு மூஞ்சியில் முழிக்காமல் போயிட்டா, பேசாமல் இருந்துட்டா எப்படி அந்த காரியம் நமக்கு இதாக சொல்லுங்கள்? ஒரு ஒரு சின்ன விஷயம், என் வீட்டு வாசல்லேருந்து உன் வீட்டு வாசலுக்கு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு அப்படி இப்படின்னு கூடாது. ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, சரிப்போ, அது என்ன கூட்டி விட்டா போகுது, வெயில் அடித்தா காயுது, என்ன இப்போ அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டா எல்லா உறவுகளும் பக்கத்தில் இருக்கிற உறவுகள், சொந்தக்காரங்க கூட அவங்க தான் உறவுகள், அக்கம் பக்கம் உள்ளவங்க. அதனால் அந்த அக்கம் பக்கம் உள்ளவங்களை அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போக கற்றுக்குங்க. நம்ம நிம்மதி கெட்டு வாய் பேசி நான்லாம் சண்டை போட்டுருவேன். நான் அமைதியாக போவேன், நானும் விட்டு கொடுத்து போவேன். 2 வீடு தள்ளி இருந்து குப்பையெல்லாம் நம்ம வீட்டுக்கு வருது. அத்தனை குப்பை, நம்மகிட்ட மரமே கிடையாது. அங்கேருந்து இத்தனை குப்பை வந்திருக்கு. நான் ஏன் அங்கே போகிறதா சண்டைக்கு? இயற்கை கூட வந்து நம்ம சண்டை போட முடியாது. அது அவங்க வீட்டில் வாசலில் வச்சுருக்காங்க, மரம் வச்சுருக்காங்க அப்படின்னா அது காற்றுல வருது. அந்த மரத்துக்கடியில் போய் காற்று வாங்குறதுக்கு உட்கார்றோம், வெயில் அடிக்குதுன்னு நிழலுக்கு உட்கார்றோம். அந்த மரம் நமக்கு நீ வராத, நீ என்ன என் குப்பையை எடுத்து போடல, நீ வராத போ அப்படின்னு சொல்லுதா அந்த மரம்? அப்படியெல்லாம் அந்த மரம் சொல்லாது, சரிங்களா? அதனால் இயற்கையோட போட்டி போடக்கூடாது. ரெண்டாவது அக்கம் பக்கத்தோட சண்டை போடக்கூடாது. அந்த குப்பை இன்றைக்கி இவ்வளோ குப்பை இருந்துச்சு, நான் தான் எல்லாம் அள்ளி கொண்டி அந்த இலைகளை பூரா சுருட்டி பேசலை, பார்த்தேன் இப்படி, ச்சே மரத்துக்கடியில் போய் குளிர் காற்று வேணும்னு உட்கார்றோம், நிழல் வேணும்னு உட்கார்றோம். அந்த இயற்கை தானே கீழே போட்டிருக்குது, அந்த மரம் தானே போட்டிருக்குது, அந்த வீட்டுக்காரியாக போட்டா இல்லை இல்லை அப்படின்னு எடுத்துக்கொண்டு எல்லாம் போட்டுட்டு வாசல் தொளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி சிலதெல்லாம் வேறு மாதிரி திங்க் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போனால் எல்லாருக்கிட்டையும் நம்ம நேர்ந்து கலந்து போனோம்னா எல்லா உறவுகளும் நமக்கு இருப்பாங்க. ரொம்ப மனசு கடுமாறுற மாதிரி சிலதெல்லாம் பேசுகிறாங்க இல்லைங்களே. எத்தனை நாளைக்கு பேசுவாங்க, என்னத்தை பேசுவாங்க? உன்னையே திருப்பி திருப்பி எத்தனை நாளைக்கு பேச முடியும்? உன்னையே திருப்பி திருப்பி எத்தனை நாளைக்கு பேச முடியும்? 2 நாள் பேசலாம், 4 நாள் பேசலாம், 10 நாள் பேசலாம். அதுக்கு மேலே புளிச்சு போயிடும் அவங்களுக்கே. ச்சீ நம்ம பேசுனதே பேசுகிறோன்னு அவங்களுக்கே செருப்பில் அடிச்சுக்குவாங்க, அவங்களே அவங்க செருப்பில் அடிச்சுக்குவாங்க. அதனால் நான் இப்போ தான் யோசிக்கிறேன், ஏதாவது பேசுன்னு பேசிட்டு போகிறாங்க, நமக்கு அதில் உழுவாத வரைக்கும் சந்தோஷம், நம்ம அதை பார்க்காத வரைக்கும் சந்தோஷம். கண்ணில் நம்மளை பார்த்துட்டா ஓடி போயிடுறாங்க, கதவு சாத்திக்கிறாங்க, ஓடிடுறாங்க. என்னத்துக்கு அந்த வேலை? நீ எப்போ நான் இல்லைன்னாலும் நின்று பேசுகிறீங்களா அது மாதிரி பேசுங்க, எதுக்கு ஓடணும்? நீ யதார்த்தம் தானே, கரெக்டாக தானே பேசுகிற, உண்மை தானே பேசுகிற, அடுத்தவங்கள நீ பேசல அப்புறம் ஏன் ஓடுற? நின்று பேசு, தைரியமாக பேசு. ஏதாவது பேசும்போது சவுண்டே வராது. அப்புறம் வேறு நம்ம தலையை பார்த்துட்டா அது அப்படிங்க இது அப்படிங்க அதுங்க இதுங்க அப்படின்னு சத்தமாக சொல்கிறது. வேறு எதுவுமே பேசுகிறாங்கன்னு நாம் நினச்சிக்குவோமா? அவங்க அவங்களே ஏமாற்றிக்கிறாங்க. நான் என்னை வந்து ஒன்றுமே பண்ணாது, don't care, I don't care. அதனால் நான் சிலதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னா, சில விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நான் வந்து கோவக்காரி, எதுவுமே சீக்கிரம் போகமாட்டேன், நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன், நேர்ந்து கலந்து போவேன், ஹெல்பிங் மைண்டு எல்லாத்துக்கும் எல்லாம் செய்வேன். அதே சமயம் நம்மளை வந்து நோண்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மரியாதை இல்லாமல் பேசிவிட்டாங்கன்னு சும்மா விட மாட்டேன், போயிடுவேன், பிடிச்சி கற்று கற்றுன்னு கத்தி பயங்கரமாக சண்டை போட்டு வந்துடுவேன், சரிங்களா? அதனால் அந்த மாதிரி போட வேண்டாம்னு உங்களுக்கு சொல்கிறேன். போட்டுட்டா அந்த மூஞ்சி மூஞ்சி பார்க்கும்போது, வெளியே வரும்போது அவங்க உள்ளே போகிறது, மறைச்சி திருப்பிக்கிறது, இதெல்லாம் பார்த்தா நமக்கு மனசு வேதனையாக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கத்தில் குடி இருக்க போகிறோம், நீண்ட நாள் இருக்கிறோம், வாடகைக்கு இருந்தால் கூட நம்ம ஓடி போயிடலாம். சொந்த வீடுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கஷ்டம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கஷ்டம், ஓடி போயிடலாம். இல்லைன்னா நம்ம அந்த மூஞ்சி எப்போ காலையில் எழுந்திரிச்சு வாசல் தெளிக்க வந்தாலே உங்கள்கிட்ட நீ திறக்கிற, எங்கிட்ட நினைக்கிற மூஞ்சி பார்க்குறோம், பேசுகிறோம், போகிறோம், இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போய் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் நானும் ஒரு சிலதெல்லாம் என்கிட்ட ரொம்ப சண்டை போடுவேன். சண்டை போட்டு ரொம்ப இது பண்ணிட்டாங்கன்னா திருப்ப நானே இறங்கி போயிடுவேன். இறங்கி போய் பேசிடுவேன், மறந்துடுவேன். அது அப்போதைக்கு அப்போ தான், இது வரைக்கும் கொண்டு போக மாட்டேன். இங்கேயே வச்சு பேசி இது பண்ணிவிட்டு தோணு துப்பிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். அது மாதிரி நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, யார்கிட்டையும் வம்பு தும்புக்கெல்லாம் போகாதீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள அனுசரிச்சுக்குங்க. ஏன்னா அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க வந்தால் தான் நம்ம உறவுகளுக்கு நமக்கு என்னங்கிறது அவங்க தெரியப்படுத்துவாங்க.
கெட்டதே நடக்குதுன்னு சொல்ல வரல, எந்த நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எந்த விஷயமானாலும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க முதல்ல என்னமோ சத்தம் கேட்குது, என்ன பிரச்சனை, அவங்க வெளியே வருவாங்க காணோம், என்னாச்சுன்னு எட்டி பார்க்கலாம் அப்படின்னு வரக்கூடியவங்க அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க தான். அதனால் அக்கம் பக்கம் உள்ளவங்கள தயவு செய்து கோவிச்சுக்காதீங்க. கோவப்படுத்துவாங்க, நமக்கு பிடிக்காது தான். சரி சரின்னு விட்டு கொடுத்து போனீங்கன்னா அது நம்மளுடைய வண்டி என்ன ஆகும், நிற்காமல் போயிட்டே இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு கஷ்டம், சரிங்களா? அதனால் அனுசரித்து விட்டு கொடுத்து சரி சரின்னு போயிட்டால் நல்லது. அப்புறம் நம்ம வீட்டில் ஒன்று வச்சா அவங்க வீட்டில் ஒன்று வச்சா தூக்கிட்டு வர்றது, கொண்டு போய் கொடுக்கறது, பரிமாற்றமெல்லாம் நடக்கும். அது கரெக்டாக இருந்தால் அந்த பரிமாற்றம் நடந்ததுன்னா நம்ம சந்தோஷமாக அதை வாங்கி சாப்பிட்லாம், போகலாம், வரலாம். அது மனசு சரியில்லைன்னா எப்படி ஒன்று சாப்பிட்றது, கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் ஒரு சில விஷயங்கள்லாம் நானும் அவாய்ட் பண்ணி தான் போவேன். நானும் எல்லாம் செய்வேன், கொடுப்பேன், பண்ணுவேன். என்ன பண்ணுறது, ஒரு சிலர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பண்ணி போடுறாங்க, மரியாதை இல்லாமல் பேசி போடுறாங்க. அப்புறம் திருப்பி நம்ம வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறவன் வந்து ஒன்று கேட்கும்போது அவன் அது நம்மளை கேட்க முன்னாடி அவன் சிந்திக்கணும். நமக்கு அது இருக்கா, நம்ம இது கேட்கலாமா, நம்ம பேசலாமா அப்படின்னு அவங்க சிந்திக்கணும். சிந்திக்காமல் அள்ளி விட்டுட்டு திரும்ப போய் எப்படி வெட்டிட்டு கட்டிட்டு அழுதா வந்துருமா? இந்த கையை இருக்குன்னா வெட்டி போட்டுறோம், ஒட்ட வச்சுட்டு கட்டிட்டு அழுதா வருமா? எப்படி இருந்தாலும் தையல் போட்டு அது பண்ணி இது பண்ணி 6 மாதம் ஒரு வருஷம் ஆகி அது செயல்படுறதுக்காக அது பழையபடி செயல்படாது. அது வேறு மாதிரி தான் இருக்கும். முதல்ல இருக்கிற மாதிரி என்னாகாது, இருக்காது. அதே போல் தான் நம்மளுடைய அக்கம் பக்கம் உள்ள பிரச்சனைகளும் அதே போல் தான். அதனால் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை, சரிங்களா? மரியாதை கட்டத்தனமாக உங்களை பேசுனா பேசட்டும், போயிட்டு போகட்டும். அவங்களுக்கு அதே மரியாதை திருப்பி கிடைக்கும். நீ என்ன விதை விதைக்கிறியோ அதையே அறுவடை பண்ணுவ, சரிங்களா? அதனால் அமைதியாக விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போக மாட்டோம். வாழ்க வளமுடன்.